ஹரி ஓம். தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் விசேஷமான ஸ்லோகம் ஸ்ரீமன் நாராயணீயத்திலே அமைந்திருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை பொருள் உணர்ந்து கேட்பதாலும் படிப்பதாலும் பாராயணம் செய்வதாலும் எல்லா விதமான நோய்களும், அது மனோவியாதியாக இருக்கட்டும், சரீரம் சம்பந்தப்பட்ட ரோகமாக இருக்கட்டும், அத்தனை வியாதிகளும் அத்தனை நோய்களும் குருவாயூரப்பனினுடைய பெருங்கருணையினாலே சட்டென தீர்ந்து போகிறது, சட்டென விலகி போகிறது, சட்டென அடியோடு அழிந்து போகிறது. ஸ்ரீமன் நாராயணீயத்திற்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றன. ஆகையினாலே இந்த ஸ்லோகத்தை நாம் அனுதினமும் தினசரி காலையிலே பாராயணம் செய்ய வேண்டும். ஸ்லோகத்தை பார்ப்போம். அஸ்மின் பராத்மன் நனுபாத்மகல்பே த்வமித்தமுத்தாபித பத்மயோனிஹ அனந்த பூமா மம ரோகராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணோ. அஸ்மின் பராத்மன் நனுபாத்மகல்பே த்வமித்தமுத்தாபித பத்மயோனிஹ அனந்த பூமா மம ரோகராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணோ. ஸ்ரீமன் நாராயணீயத்திலே அமைந்திருக்கக்கூடிய இந்த சிறப்பு வாய்ந்த ஸ்லோகத்தை பொருள் உணர்ந்து படிப்பதாலும் சொல்லுவதாலும் கேட்பதாலும் பாராயணம் செய்வதாலும் நோய்கள் அத்தனையும் விலகும் என்பது நம்முடைய முன்னோர்கள் அனுபவபூர்வமாக கண்டறிந்த உண்மை. ஸ்லோகத்தினுடைய பொருள் அர்த்தத்தை பார்ப்போம். சர்வேஸ்வரரான விஷ்ணுவே, குருவாயூரிலே நித்தியவாசம் செய்யும் கண்ணா, எல்லையில்லா மகிமை உடையவரே, பத்மகல்பத்திலே நான்முகன் பிரம்மதேவரை படைத்தவரே, நீரே என்னுடைய எல்லா விதமான நோய்களையும் போக்கி அருள வேண்டும் என்று பிரார்த்திப்பதாக இந்த ஸ்ரீமன் நாராயணீய ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. மீண்டும் ஒரு முறை ஸ்லோகத்தை பார்ப்போம். அஸ்மின் பராத்மன் நனுபாத்மகல்பே த்வமித்தமுத்தாபித பத்மயோனிஹி அனந்த பூமா மம ரோகராசிம் நிருந்தி வாதாலயவாச விஷ்ணோ. இந்த ஸ்லோகத்தை அனுதினமும் கேட்பதாலும் சொல்லுவதாலும் படிப்பதாலும் பாராயணம் செய்வதாலும் நோய்கள் சட்டென விலகிப் போகின்றன. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.